ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி 1, 2025 ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த புத்தாண்டில் நம்ம ஒரு புது வரவு நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வர போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் அப்டேட் ஆகும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். new year எல்லாருமே ஒரு ரெசல்யூஷன் எடுப்பீங்க கண்டிப்பாக. எனக்கு வந்து new year அப்போ ஒரு புது பிளான்ட் நட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக முந்தின நாளே 2 பிளான்ட் வாங்கி வச்சிட்டோம். அதுவுமே ஒரு நறுமணம் தரக்கூடிய பூக்கள் இருக்க செடி தான். ஒன்று வந்து செண்பக பூச்செடி. நம்மள்ட்ட ரொம்ப நாளாக செண்பகம் வாங்கணும்னே நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ தான் அந்த செடி கிடச்சிச்சு. ஸோ new year நடலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சாச்சு. இதுதான் நம்மளோட உணவு காடு. தனியாக ஒரு ஏரியா இதுக்காகவே ஒதுக்கிட்டோம். இந்த இடத்துல பல வகையான மரங்கள் மட்டும் நடுவோம். தேவையான போது தண்ணி மட்டும் பாய்ச்சுவோம். நல்லாவே விளைச்சல் கொடுக்குது. எலுமிச்சை மரம்லாம் எப்பயுமே நமக்கு பழம் இருந்துக்கிட்டே இருக்கும். சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இந்த வயல்லையே தான் கொய்யா, நாவல், நெல்லி, வாழை மரம் எல்லாமே கலந்து நட்டிருப்போம். இந்த வயலில் உழுது கூட போட மாட்டோம், தண்ணி மட்டும்தான் பாய்ச்சுவோம். இந்த புத்தாண்டுக்கு நடவு செய்கிறதுக்காக செண்பகப்பூ மரமும் அடுத்து மனோரஞ்சித மரமும் இந்த 2 கன்றுகளுமே வாங்கி வச்சுருக்கேன். இதை தான் நடவு செய்ய போகிறோம். வாங்கி வச்ச செடியை பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 அடி அளவுக்கு நல்லா குழி ஆழமாக பறிச்சுக்கிறோம். ஆழமாக பறிச்சுட்டு உள்ளே இருக்க மண்ணை எல்லாமே எடுத்து வெளியே போட்டுருவோம். அடி மண்ணை வந்து எப்பயுமே குழியில் போட்டு நடக்கூடாது. நம்ம வந்து பெருசாக உரமோ எருவோ ஃபஸ்ட்டு போட மாட்டோம். கொஞ்ச நாள் கழித்து தான் நான் எருவு போடுவேன், எடுத்தோடனே போட மாட்டேன். அதனால் உள்ளே இருக்க மண்ணை வந்து வெளியே எடுத்து போட்டு மேல் பகுதி மண்ணை குழியை நிரப்பி அதுக்கப்புறம் தான் செடியை நடவு செய்வோம். ஏன்னா மேல் பரப்பு மண்ணில் இலை மக்குகள் நிறையா நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு செடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தொழு உரம் போட்டோம்னாக்கும் அதுக்கு தக்கன கரெக்டாக மண் கலவை ரெடி பண்ணணும். இல்லைன்னா செடி வந்து கருகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் மேமண் போட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை தரையில் நடக்கூடிய செடிகளுக்கு. அதனால் மேலால் இருக்க மண்ணை நல்லா குழியை நிரப்பிட்டு களைகள் எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செடியை நடலாம். இப்போ மூடின குழியை சென்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா நடுவில் லைட்டாக கையில் மட்டும் குழி பறிச்சிட்டு களைகள்லாம் ஒதுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த காட்டில் வந்து செண்பக பூச்செடி தான் நடப்போகிறோம். இந்த செண்பக பூச்செடி வந்து வீட்டுக்கு பக்கத்தில் நட வேணாம்னு நிறைய பேர் சொன்னாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும், அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் நடாதீங்க, சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த உணவு காட்டில் ஒரு பகுதியில் நடலான்னு தான் இந்த காட்டை செலக்ட் பண்ணோம்.
கவரை எடுத்துட்டு அந்த குழியில் நடலாம். நல்லாவே வேர் நிறையா இருந்துச்சு. ஸோ ஈஸியாக கன்று பொழைச்சி வந்துடும். இதுக்கு வந்து செமி ஷேடாக இருக்கணும், கொஞ்சம் வெயில் ரொம்ப படக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல நட்டால் தான் நல்லாயிருக்கும். ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த செண்பகப்பூ செடிக்கு மட்டும். அதனால் அதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு நல்லபடியாக நட்டுட்டு சுற்றிக்கும் தண்ணி ஊற்றி விட்டால் போதும். இந்த செண்பக மரம் வந்து அழகுக்காகவும் வாசனைக்காகவும் மட்டும் வளர்க்குற மரம் கிடையாதுங்க. இதில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூக்களில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இந்த பூக்களை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நல்லெண்ணெயில் காய வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தலைவலி, மூட்டு வலி, இது மாதிரி ஜாயிண்ட் பெயின் எங்கெங்கே வலிக்குதோ எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணோம்னா வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி இந்த பூக்களை காய வச்சு, அதுவும் நிழல் காய்ச்சலாக தான் காய வைக்கணும். நிழல் காய்ச்சல் போட்டு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதை கஷாயமாக்கி குடிக்கலாம். காய்ச்சல் நேரத்துலலாம் இந்த கஷாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சலை குறைக்கும், உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். அடுத்து இன்னொரு பிளான்ட் வந்து மனோரஞ்சிதம் செடி. அதை நடுறதுக்காக தான் குழி பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த குழியுமே 2 to 3 அடி குழி பறிச்சுட்டு அடி மண் எடுத்து வெளியே போட்டுட்டு நல்லா மேலால் கலவையாக நல்லா சத்தான மண்ணை எடுத்து உள்ளே போட்டு நம்ம இந்த செடியை நட்டுக்கலாம். மாமரத்துக்கு அடியில் இலை மக்குகளோட நிறையா மண் கிடந்துச்சு. அந்த மண் கொஞ்சம் கருப்பு கலரில் இருந்துச்சு. இந்த மண்ணில் நிறையா சத்து இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து குழியை நிரப்பிக்கிட்டோம். இப்போ பேக்கெட்டை பிரித்து மனோரஞ்சிதம் செடியை நட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து ylang ylang plant அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதில் வந்து நிறையா எசென்சியல் ஆயில் தயாரிக்கிறாங்க. இந்த பூக்கள்லேருந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான எசென்சியல் ஆயில், வாசனை திரவியம் எல்லாமே இந்த செடியிலேருந்து தயாரிக்கிறாங்க. இதை நம்ம ஹேர் ஆயிலில் இந்த பூக்கள் போடலான்றதுக்காக தான் இந்த செடி வாங்கி வச்சுருக்கேன். இந்த பூக்களை ஹேர் ஆயிலில் கலந்து எண்ணெய் காய்ச்சும் போது இந்த இதுக்குள்ளே இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே இறங்கும். வாசனைக்காக மட்டும் இல்லை, இது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மையும் இந்த பூக்களில் இருக்குது. அதுக்காக தான் இந்த பூக்களையுமே ஹேர் ஆயிலில் கலக்கிறோம். நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறவங்க நேச்சுரல் அரோமேட்டிக் ஸ்மெல்லோட அவ்வளோ நல்லாயிருக்கு, ஹெர்பல் ஸ்மெல் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் இந்த செடிகள் தான். மகிழம்பூ, அந்த மனோரஞ்சிதம் பூ, செண்பகப்பூ, இதெல்லாம் நம்மளோட ஹேர் ஆயிலில் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் இவ்வளோ வாசனையாக இருக்குது ஹேர் ஆயிலும் கூட.
மனோரஞ்சிதம் பூக்களுக்கு ஒரு சிறப்பான குணம் இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க இந்த பூவை கொடுத்து ஏதாவது ஒரு பழத்தை யோசிச்சுட்டு அதை முகர்ந்து பார்க்க சொன்னாங்க. அப்போ பார்க்கும்போது நம்ம நினச்ச பழத்தோட வாசனை அந்த பூக்களில் இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்கள் மனோரஞ்சிதம் பூக்கள் பக்கத்தில் கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏ தண்ணி கொண்டு வாங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அப்படி இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. நாங்கள் நினச்ச பழத்தோட வாசனையே அந்த பூக்களில் கிடச்சிச்சு. நம்ம ரொம்ப நாளாக நடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த செடி ரெண்டுமே நட்டாச்சுங்க. மனோரஞ்சிதமும் செண்பகப்பூவும் நல்லா நட்டு முடிச்சாச்சு. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டை நல்லபடியாக கொண்டாடுங்க. மழைநீர் பெய்யும் போது அதை பூமியில் சேகரிக்கணும். நாங்கள் எப்படி சேகரிக்கிறோம் எங்கள் தோட்டத்துலன்னு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மரங்கள் பூமியின் வரங்கள். ஸோ இந்த புத்தாண்டை முன்னிட்டு உங்கள் குழந்தைகளோட கையில் ஒரு மரக்கன்று வாங்கி கொடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நடுங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஆளுக்கு ஒரு மரக்கன்று நடுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Seba Herbs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்கள் என்ன மரக்கன்று நட்டிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.